வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழா 2024 நடக்க போகுது. அதுக்குண்டான அழைப்பிதழ் மற்றும் வீடியோக்களை வந்து நான் நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல்லையும் நம்ம திருச்செந்தூர் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆவணி திருவிழாவின் முக்கிய விழாவான கொடிப்பட்ட வீதி உலா நிகழ்வை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய ஆவணி திருவிழா மற்றும் மாசி திருவிழாவிற்கு முந்தைய நாள் அந்த திருவிழாவன்று கொடியேற்றக்கூடிய கொடிப்பட்டத்தை திருச்செந்தூரில் வடக்கு தேர் வீதியிலுள்ள 14 ஊர் செங்குந்தர் மற்றும் 12ஆம் திருவிழா மண்டகப்பொடியில் வைத்து கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் முடிந்து பின்னர் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வ யானை மேலே அமர வைத்து திருச்செந்தூரின் முக்கிய ரத வீதிகளில் கொடிப்பட்ட வீதி உலா சுற்றி வரும் நிகழ்வு இன்று மாலை 4:30 மணி அளவில் நடைபெற்றது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய ஆவணி திருவிழா மற்றும் மாசி திருவிழாவிற்கு மட்டும் கொடிப்பட்ட வீதியுலா நிகழ்வு வருடா வருடம் நடைபெறும். ஆவணி திருவிழா மற்றும் மாசி திருவிழாவிற்கு நடைபெறக்கூடிய இந்த கொடிப்பட்ட வீதியுலா நிகழ்வை நீங்க நேரடியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அந்த திருவிழா நடைபெறுவதற்கு, அதாவது கொடியேற்றத்திற்கு முந்தைய நாள் மாலை 4 முதல் 4:30 மணிக்குள் திருச்செந்தூர் வடக்கு ரத வீதியில் உள்ள 12ஆம் திருவிழா மண்டபப்படிக்கு வந்துருங்க. நாளை 24/8/2024 காலை 5 முதல் 5:30 மணிக்குள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வைத்து ஆவணி திருவிழா 2024ற்கான கொடியேற்ற நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெறும். பக்தர்கள் அனைவரையும் நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறேன். ஆவணி திருவிழா மொத்தம் 12 நாட்கள் நடைபெறும். நாளை கொடியேற்றம் நடைபெற்ற பின்னர் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று திருச்செந்தூரின் 8 திருவீதிகளிலும் சுற்றி வரும் சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். அதை பற்றின டெய்லி வீடியோஸ் வந்து நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நிலவரம் மற்றும் முக்கிய விழாக்களில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அதனுடைய வீடியோக்களை நம்ம திருச்செந்தூர் சேனலில் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது தெரிஞ்சுக்கணும், யாராவது அதை பற்றி கேட்டாங்கன்னா நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை பற்றி அவங்களுக்கு சொல்லுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் நான் அகிலன்.
நான் எப்பவும் சொல்றதுதான், அன்பு தான் எல்லாமே.